ஓம் சாந்தி. இந்த தபஸ்வி வாழ்க்கை என்பது ஒரு பேரானந்தத்தை அடைவதற்கு ஒரு சாதனம் என்று கூறலாம். நல்ல நல்ல ஆன்மீகவாதிகள், இறைவனை அடைய வேண்டும் என்ற தாகம் கொண்டவர்கள், பல தீர்த்த ஸ்தலங்கள், பல பூஜைகள், பல விரதங்கள் அதெல்லாம் கடைபிடித்தும் வழி தெரியாமல் தாகத்தால் துடித்துக் கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு இந்த தபஸ்வி வாழ்க்கை கிடைத்தது என்றால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நான் அடைந்து விட்டேன் என்ற மன மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாகும். இதைத்தான் பேரானந்த வாழ்க்கை என்று, இதிலிருந்து கிடைக்கும் ஆனந்தம் தான் பேரானந்தம் என்று நான் அனுபவ ரீதியாக சொல்வேன். நான் அடைவதால் தபஸ்வி வாழ்க்கை எனக்கு மிக பிடித்த ஒரு வாழ்க்கை. ஆகவே அதில் நாம் முன்னேறுவதற்காக தந்தை தினமும் நமக்கு ஒரு வீட்டு பாடமாக ஒரு கருத்தை கொடுக்கின்றார். அது இன்னைக்கு என்னவென்று பார்ப்போம். ஆத்ம அபிமானிக்கான பயிற்சியே இல்லாத பிராமணன் யாரும் இருக்கவே முடியாது. ஆனால் நிரந்தரமாக ஆத்ம அபிமானியாக, அதாவது அதன் மூலம் நிரந்தரமாக கர்மேந்திரியங்களின் மீது முழுமையாக வெற்றி அடைந்து விட வேண்டும். ஒவ்வொரு கர்மேந்திரியமும் சதோ பிரதானமாக தூய்மையாக ஆகிவிட வேண்டும். தேகத்தின் பழைய சம்ஸ்காரம் மற்றும் சம்பந்தங்களில் இருந்து முழுமையாக மறுபிறப்பு எடுத்துவிட வேண்டும். இந்த முயற்சியின் மூலம்தான் முன் வரிசையில் நம்பர் ஏற்படுகிறது. வரிசை கிரமம் வரிசை கிரமம் என்று பாபா அடிக்கடி வாணியில் சொல்வார். அதாவது சத்தியுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் முதல் பிறவி, இரண்டாவது பிறவி, மூணாவது பிறவி இருக்குது பாருங்க, அங்கேயே வரணும். அவர் கூடவே ஒவ்வொரு பிறவியும் வர வேண்டும் முதலில் இருந்து என்றால் இங்குதான் அதற்குரிய ஆணி வேறு இருக்கிறது. எந்த அளவுக்கு நாம் ஆத்மா தனி, சரீரம் தனி, ஆத்மா தான் ராஜாவா வைக்கணும், ஆத்மாவுக்கு தான் ஞானம் கிடைக்கிறது, ஆத்மா தான் இந்த கர்மேந்திரியங்களை தன் கைக்குள் வைத்து ஆட்சி செய்ய வேண்டும், சுயராட்சி அதிகாரி ஆக வேண்டும் என்றெல்லாம் தனக்குத்தான் ஞான சிந்தனை செய்து செய்து எந்த அளவுக்கு பிராக்டிஸ்ல கொண்டு வர்றோமோ வச்சு வச்சு உள்முகமாக பார்க்கணும். இந்த புள்ளிதான் நான், இவ்வளவு பெரிய உடல், அது போட்டிருக்கிற சட்டை, இந்த தேகத்தின் பழைய சம்ஸ்காரங்கள் தான் என்னை மிக மோசமான நிலைக்கு கொண்டு சென்று விட்டது. ஆகவே அந்த இறந்து போன உடலாக நான் இனி வைத்திருப்பேன். எப்பொழுது உயிர் கொடுக்கணுமோ அப்பொழுது உயிர் கொடுப்பேன், எப்பொழுது இறந்த நிலையில் வைக்கணுமோ அப்படி வைப்பேன் என்று தனக்குத்தான் பேசி பேசி அதே மாதிரி பயிற்சியில் கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு தனக்குத்தானே பயிற்சி கொடுத்து வருவீர்கள். ஆனால் ஆத்ம அபிமானி நிலைதான் கடைசி நேரத்தில் கூட நாம் மரணத்தை வெல்ல முடியும் என்றால் என்னவென்றுனா ஆத்மா அழியாதது. சரீரத்தை விட்டு மனம் புத்தியில் லேசாக சந்தோஷமாக பாபாவுடன் சென்று விடுவது. அந்த பயிற்சிக்காகத்தான் இன்றைய நாளிலிருந்து அதிகளவு பயிற்சி கொடுக்க சொல்கின்றார். ஆத்மா அபிமானி நிலையின் பயிற்சி, அதனை நாம் நடைமுறைப்படுத்துவோம். ஓம் சாந்தி.